வணக்கம். நான் இன்னைக்கு பேரிச்சம்பழ பலகாரம் செய்ய போறேன். இந்த பேரிச்சம்பழ பலகாரத்தை செய்யறதுக்கு நான் முந்நூறு கிராம் ரவை எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட நூறு கிராம் பிரவுன் சுகர் எடுத்திருக்கிறேன். பேரிச்சம்பழம் இருநூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கிறேன். அதோட கச்சான் எடுத்து வறுத்து தோல் நீக்கி வச்சிருக்கிறேன் நூற்றி ஐம்பது கிராம். அதோட நாலு மேசக்கரண்டி மில்க் மேட் எடுத்திருக்கிறேன். இந்த ரவையை வறுக்கிறதுக்கு நான் பட்டரும் எடுத்திருக்கிறேன். அளவா சேர்க்க போறேன். வாங்கோ இது எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். முதல்ல இந்த கச்சானி ஒருக்கா உரல்ல நறுவல் நுறுவலா இடிச்செடுக்க போறேன். இந்த ரவையை வறுத்தெடுக்க போறேன். அதுக்கு பட்டர் கொஞ்சம் சேர்க்கிறேன். ஒரு ஒரு மேசக்கரண்டி அளவு சேர்க்கிறேன். இப்போ பட்டர் உருகி கொண்டு வருது. இந்த ரவையை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வறுப்போம். நல்லா வறுக்க தேவையில்லை ரவை. இப்போ ரவை வறுபட்டுட்டுது, இறக்க போறேன். நான் அதே சட்டியை அடுப்பில் வச்சு ஒரு அரை கப் தண்ணி சேர்க்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இந்த சீனியை போட்டு முதல் கரைய விடுவோம். நல்லா கரைஞ்சா காணும். இதுக்கு பாகுபதம் தேவையில்லை. இப்போ சீனி நல்லா கரைஞ்சிட்டுது. இதுக்குள்ள இந்த வெட்டி வச்சிருக்கிற பேரிச்சம்பழத்தை சேர்ப்போம். இந்த பேரிச்சம்பழம் வந்து இந்த தண்ணி வத்தும் வர நல்லா அவிஞ்சு வரட்டும். ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்ப்போம் இதுக்கு. எந்த ஒரு இனிப்பு பலகாரத்துக்கும் ஒரு கொஞ்சமா உப்பு சேர்த்தா அந்த சுவை இன்னும் கூடவா இருக்கும். இந்த பேரிச்சம்பழம் வந்து நல்லா சொப்டா வரும் மட்டும் நாங்கள் சிம்மில் இதை அவிய விட வேணும். இப்போ பேரிச்சம்பழம் அந்த சுகர் சிரப்பில் நல்லா அவிஞ்சு தண்ணியெல்லாம் வத்திட்டுது. இதோடு இனிமே நான் டின் மில்கை சேர்க்கிறேன். இதுக்கு பதிலாக தேங்காய் பாலும் சேர்க்கலாம். இனிமே இதுக்கு இடிச்சு வச்ச கச்சானை சேர்ப்போம்.
இந்த பலகாரம் செய்கிறது நல்ல ஈஸியாக இந்த கச்சான் வறுத்தெடுத்து பேரிச்சம்பழத்தை சின்ன சின்ன வெட்டி நாங்கள் எல்லாம் ஆயத்தப்படுத்தி போட்டு செய்தோம்னா ஒரு பத்து நிமிஷத்துல இதை செய்திடலாம். இனிமே இதோட வறுத்து வச்ச ரவையை சேர்க்கிறேன். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்க்கிறேன். அதோட வெனிலாவும் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்ப்போம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுப்போம். ரவையை எல்லாம் சேர்ற மாதிரி கலந்து போட்டு டக்குண்டு வைக்கணும். இல்லாட்டி இந்த பாத்திரத்திலேயே நாங்கள் விட்டோம்டா இறுகிப்போம். இது நல்லா அப்போ பிடிக்கலாது. நான் இந்த பலகாரத்தை சுத்துறதுக்கு இப்படி டுசு எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். இதுக்குள்ள தான் இதை சுத்த போறேன். வச்சுட்டு இந்த பேப்பரை வச்சுட்டு அளவாக நாங்கள் எடுத்து வச்சுட்டு நல்லா சேப்பாக்கி போட்டு இதை சுற்றி எடுக்கலாம். இப்படி இதை இப்படியே சுற்றி விடலாம் கலராதபடி. இப்படி கையிலேயும் எடுத்து அளவாக இப்படி உருட்டி போட்டு நாங்கள் இந்த ருசுக்குள்ள அப்படியே சுற்றி எடுக்கலாம். இப்படி சுற்றிட்டு இதை ஒரு சுத்து இப்படி சுற்றி விட்டோம்னா கலராது. நான் இப்போ பேரிச்சம்பழ பலகாரம் செய்து எடுத்துட்டேன். கொஞ்சத்தை நான் டுசுக்கா சுற்றி காட்டியிருக்கிறேன். மற்றது உருண்டையாயும் சதுரமாயும் எப்படி வேணுமென்றாலும் நாங்கள் பிடிச்செடுக்கலாம். நான் இந்த பலகாரத்துக்கு நூறு கிராம் சீனி தான் சேர்த்தனான். ஏனெண்டா டின் மில்க்கும் இனிப்பு, பேரிச்சம்பழமும் இனிப்பு. அதனாடி முந்நூறு கிராம் ரவைக்கு நூறு கிராம் சீனி நல்ல அளவாக இருக்குது. இந்த மெத்தட்டில் நீங்களும் செய்தால் நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும் இந்த பலகாரம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு ஆதரவை தாங்கோ. நன்றி.